எந்த அமைப்புக்கும் எந்த இயக்கத்துக்கும் இல்லாதது. ஒரு 1000 வருஷத்திற்கும் மேலாக பாரம்பரியம் உடையவர்கள் உலமாக்கள். இந்த சமுதாயத்திற்கு இமாமத்து செய்து தலைமை ஏற்று தொழ வைப்பது நீங்கள். குழந்தைகளுக்கு அலிப்பாவிலே ஆரம்பித்து ஓதி கொடுத்து மகத்தான பணியை செய்வது உலமாக்கள். பாட அறைகளில் தரிசு தத்ரீசிலே அமர்ந்து வருங்கால உலமாக்களை உருவாக்குவது நாம் தான். ஃபத்வாக்களாக மார்க்க சட்டங்களை தெளிவுபடுத்தி மக்களுக்கு தருவது உலமாக்கள். ஒரு நிக்காவுக்கு தலைமை ஏற்றாக வேண்டும், ஒரு தலாக்கிற்கு நடுவராய் அமர வேண்டும். ஒரு பஞ்சாயத்து என்றால் இணைத்து வைப்பதற்கான சுலுகு பேச்சுவார்த்தையில் நீங்களே முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். பெயர் வைப்பதாக இருந்தாலும் நீங்கள், ஓதி பார்ப்பதாக இருந்தாலும் நீங்கள், சமூகத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தலைமை தாங்குகிற இடத்தில் நீங்கள், பேச்சாளராக உலமாக்கள், எழுத்தாளராக உலமாக்கள், வஃபாத்தானால் ஜனாசா தொழுது அடக்கம் செய்கிற வரை உலமாக்கள். நான் சொல்ல வருவது உலமாக்கள் பன்முக பங்களிப்பிலே இருப்பவர்கள். எல்லா துறைக்கும் ஒரு வேலைதான். டாக்டர் படித்தவர் அந்த வேலையை மட்டும் செய்வார். இன்ஜினியர் படித்தவர் கட்டடம் மட்டும் தான் கட்டுவார். ஆலிம்சாவாகிவிட்டால் ஒரு வேலை அல்ல, எக்கச்சக்கமான வேலைகளை பார்க்க வேண்டும். சொல்ல போனால் சமுதாயத்தினுடைய பன்முக பங்களிப்பிற்கு சொந்தக்காரர்கள் உலமாக்கள். فإن كنت لا تدري، فإن كنت لا تدري فتلك مصيبة، وإن كنت تدري فالمصيبة أعظم. தெரியலன்னா முசீபத்து, தெரிஞ்சிருந்தா ரொம்ப முசீபத்து. فإن كنت تدري فالمصيبة أعظم. அதுபோலத்தான் ஒரு டாக்டர் ஆகி 4 வருஷத்தில், 5 வருஷத்தில், ஒரு இன்ஜினியர் ஆகி ஒரு சிவில் இன்ஜினியரிங் 3 வருஷத்தில், அப்படியெல்லாம் படிக்காமல் 7 வருஷம், ஆபிலோடு 10 வருஷம், பாசிலோடு 12 வருஷம், முஃப்தியோடு 13 வருஷம், எவ்வளவுக்கு எவ்வளவு நாலேஜ் அதிகமாகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பொறுப்புகளும் முசீபத்தாக தலையில் விழுகிறது. ஆனால் அன்பிற்குரியவர்களே, இங்கே பேசிய என்னுடைய அன்பு சகோதரர்களான சில ஆலிம்கள் அற்புதமாக உரையாடினார்கள். ஆளுமை திறன், பொருளாதார தன்னிறைவு, சமூக சேவை, இது எல்லாம் இருக்கவே காலத்திற்கு ஏற்ற உம்மத்திற்கான ஹிதுமத்துகளை இந்த உலமாக்கள் ஆற்றியாக வேண்டும். ஆளுமை திறன் குறைவாகவோ கூடுதலாகவோ எப்படி இருந்தாலும், பொருளாதாரம் சமயங்களில் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் எல்லாவற்றிலும் நாம் நின்றாக வேண்டும். நமக்கு முன்னோர்களான உலமா பெருமக்கள் காலத்தை அந்த பணியை செய்து முடித்தவர்கள் மட்டும்தான் வரலாற்றில் வாழ்கிறார்கள்.
பெரிய ஆளுமை திறன் சமுதாய அரங்கிலே இல்லாதவர்கள் கூட இன்றளவும் பேசப்படுகிறார்கள். நம்ம உஸ்தாதுமார்கள் பேரெல்லாம் சொல்ல வேணாம், எத்தனை பேர் எந்த மேடையிலும் நின்னதில்லை, எந்த மேடையிலும் நின்னதில்லை. மைக்க பார்த்தாவே அலர்ஜி. ஆனால் அவர்கள் ஓலை கொடுத்து உருவாக்கியவர்கள் தான் நாம் எல்லாம். அவர்களுடைய ஆளுமை திறன் என்பது பாட அறைக்குள்ளே இருந்தது. அந்த ஆளுமை திறன் என்னவென்று பார்க்க வேண்டுமானால் இன்று தமிழ்நாட்டினுடைய மேடைகளில் இருக்கக்கூடிய ஆலிம்களை பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற பத்திரிகைகளிலே எழுதுகிற எழுத்தாளர்களை பார்க்க வேண்டும். சில பேர் இருக்கிறப்பவே அவங்களை பத்தி பேச மாட்டோம். சில பேர் மௌத்தா போனாலும் பேசிக்கிட்டே உட்கார்ந்திருப்போம். நம்முடைய உஸ்தாதுமார்கள் முன்னாலே காலம் சென்ற இந்த உம்மத்திற்கு பணியாற்றிய நம்முடைய அசாத்திராக்கள், உலமா பெருமக்கள் அத்தனை பேரும் போய்விட்ட பிறகும் கூட இன்று வரைக்கும் வாழுகிறார்கள். காசு பணம் நமக்கு கம்மியாக இருக்கலாம், சமயங்களில் உலகு சார்ந்த துறைகளில் கூட நம்முடைய திறமைகள் கம்மியாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அவனே எழுதிவிட்ட ஒரு செய்தி என்ன தெரியுமா? லீடர்ஷிப் என்பதை அல்லாஹ் நமக்கு கொடுத்து விட்டார். லீடர்ஷிப், தலைமை, தலைமைத்துவம். டீ குடிக்கிறது கூட காசு இருக்காது, ஆனா ஊரே ஒண்ணு கூடுற கூட்டத்துக்கு அவர்தான் தலைவர். என்னவாக இருந்தா நீ 5 கோடிக்கு கல்யாணம் பண்ண, 5 கோடி கல்யாணம் பண்ண, ஈஜாபு கபூல் அவர் செய்யலைன்னா கணவனும் மனைவியும் பஸ் ஸ்டாண்டுக்கே போக முடியாது. அவர் ஓதியாக வேண்டும், அவர் தொழ வைத்தாக வேண்டும், எதுவாக இருந்தாலும் அவர் செய்தாக வேண்டும். ஆளுமை திறன்ல குறிப்பா லீடர்ஷிப் என்பது தலைமைத்துவம். அந்த தலைமைத்துவத்திற்கு அல்லாஹ் உலமாக்களை வைத்து விட்டான். மேடையில இருக்கிற எல்லாம் கோடீஸ்வரன், ஆனால் தலைவராக இருக்கிற ஆலிம்சா 6000மோ 8000மோ சம்பளம், அவர்தான் தலைவர். இக்கோடிகள் வைத்திருப்பவனெல்லாம் அவர்களுக்கு பின்னாலே தான் அனுபவிக்க முடியும். அன்பிற்குரியவர்களே, பல்வேறு விதமான விமர்சனங்களை சமுதாயத்திலே உலமாக்கள் சந்திக்கக்கூடிய அவலங்களை எல்லாம் நகைச்சுவைகளோடு எடுத்துச் சொன்னார்கள். இருந்தாலும் இவ்வளவு சிரமத்திற்கு இடையிலேயும் மகத்தான பணிகளை செய்து முடித்திருக்கிற உலமாக்களை நிச்சயம் காலம் சொல்லும், காலம் பதிய வைத்துக் கொள்ளும், வரலாறு வரவிட வைத்துக் கொள்ளும். அம்பியாக்களின் செயற்கரிய செயல்களை சொல்லுகிற ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், பின்னோர்கள் பேசுமாறு அவர்களை வைத்து விட்டார். லிசான சிதறின் ஆகரி, பின்னோர்கள் எல்லாம் புகழக்கூடிய நாவை அல்லாஹ் உலமாக்களுக்கு வைத்து விட்டார். எத்தனை கோடீஸ்வரன் வரலாறிலே இருக்கிறார், எத்தனை தலைவர், எத்தனை பஞ்சாயத்து தலைவர், எத்தனை எம்எல்ஏ, எம்பி, அரசியல் தலைவர் வரலாற்றிலே இருக்கிறார்.
1400 வருஷமாக உலமாக்கள் வரலாறுகளிலே வாழுகிறார்கள். சொல்ல போனா திட்டினவனெல்லாம் போய் சேர்ந்துட்டான், விமர்சித்தவன் போய் சேர்ந்துட்டான். இலியாஸ் உஸ்மானி அதற்கு சொன்ன மாதிரி உதவி செய்கிறதுல கூட இயக்கத்தினுடைய பாகுபாட்டை பார்த்த இந்த சமூகத்தினுடைய ஆரம்ப முன்னுரிமைகள் நான் யோசித்து பார்க்கிறேன். நம்ம தொப்பியை எவ்வளவு கிண்டல் பண்ணவன், நம்ம தலப்பாவை எவ்வளவு கிண்டல் பண்ணவன், நம்முடைய தாடிகளை கிண்டல் பண்ணவன், அரபிக் கல்லூரியினுடைய கிதாபுகளை கிண்டல் பண்ணவன், சுக்கு நூறாகி எத்தனை பேரா இருக்கானே தெரியல, இப்போ அத்தனை பேரா இருக்கான். அன்பிற்குரியவர்களே, உலமாக்கள் அவர்களை விமர்சிக்கிறார். அதுதான் உண்மை. காலத்தால் அப்படி வென்றிருக்கிறோம். இன்னைக்கு அவங்கெல்லாம் என்ன தெரியுமா, அவங்க வேலை இஸ்லாம் மார்க்கத்தை யார் எடுத்து சொல்ல வேண்டும்? இப்படி ஒரு பட்டிமன்றம் நடந்துட்டு இவங்க சொல்றா, நாங்கள் எடுத்து சொல்லுவோம், நீங்க சொல்லக்கூடாது. ஆனா அங்க உட்கார்ந்து சொல்றா, நாங்க தான் சொல்லுவேன். இவன் சொல்றான் இந்த பொம்பளை இப்படியா, அந்த பொம்பளை இப்படியா, முபாகலாவா, அதுவா, இதுவா, ஆடியோவா, நொட்டா நொட்டா. கேவலத்தின் உச்சத்திற்கு போனது தமிழ்நாட்டினுடைய தௌஹீது பெயர் சொல்லிய போலி இயக்கங்கள். நான் இப்போது சொல்லுகிறேன், இவ்வளவு கேவலப்படுவதற்கு வேறு ஒன்றும் காரணம் அல்ல, எங்களின் மூத்த உலமாக்களை எல்லாம் நீ திட்டியதால் தான், எங்களுடைய வழிபாடுகளை நீ திட்டியதால் தான், வேற ஒன்றும் இல்லை. எத்தனை பேர் இயக்கம் நடத்துறான்? இவ்வளவு பதவியாத்தாக எவனும் போகல. இயக்கம் நடத்துற எவனும் இவ்வளவு கேவலப்படல. இவ்வளவு தூரம் நீங்கள் மாத்திரமே கேவலப்பட்டதற்கு காரணம் இறைநேசர்களை, அவர்களின் வாரிசுகளாக வந்த உலமா பெருமக்களை, 5000த்திற்கும் 10,000த்திற்கும் பள்ளிவாசல் தூணை கட்டி கொண்டு அழுகிற இமாம்களை உங்களின் வெளிநாட்டு பணத்தினுடைய திமிர் உங்களை பேச வைத்ததல்லவா? அந்த பேச்சுக்கு இன்றைக்கு அனுபவிக்கிறீர்கள், சுக்கு நூறாக போயிருக்கிறீர்கள். எங்களுக்கு தெரிந்து சமகாலத்தில் வாழ்கிற உலமாக்களை சேர்த்து சொல்லுகிறேன், இவ்வளவு கேவலப்பட்ட இயக்கத்தையோ அதன் தலைவர்களையோ தமிழக வரலாறு இதுவரை பார்க்கவில்லை. எனவே விமர்சனங்களை எல்லாம் தாண்டி, கஷ்டங்களை எல்லாம் தாண்டி உலமாக்கள் காலத்திற்கு ஏற்ற பணிகளை செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, முன்னாலே பேசியவர்கள் சொன்னார்கள், அவர் நம்ம ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் கல்குல் குர்ஆன் விஷயத்திலே அவர்கள் சந்தித்த நெருக்கடிகள், சிலுவை யுத்தத்தின் போது மார்க்க உலமா பெருமக்கள் சந்தித்த நெருக்கடிகள், சிலுவை யுத்தம் எல்லாம் யாரோ நடத்திய வரலாறு என்று நாம் நினைக்க வேண்டாம். சிலுவை யுத்தத்தில் பங்கேற்ற அத்தனை பேரும் உலமா பெருமக்கள், படை வீரர்களே உலமாக்கள், வழி நடத்தியது உலமாக்கள். பைத்துல் முகத்தஸ் 2 முறை வெற்றி கொள்ளப்பட்டது.
பைத்துல் முகத்தஸை சுல்ஹான் வெற்றி கொண்டவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சைஃபன் வெற்றி கொண்டவர்கள் சலாஹுத்தீன் அய்யூபி. ஒப்பந்த அடிப்படையிலே உமர் வெற்றி கொண்ட போது, வாழ் அடிப்படையிலே சலாஹுத்தீன் அய்யூபி வெற்றி கொண்ட போது, இந்த எல்லா நேரங்களிலேயும் பைத்துல் முகத்தஸினுடைய வெற்றிக்கு பிந்தைய வரலாற்றில் நிச்சயமாக உலமா பெருமக்களே இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு காலத்திலும் என்ன தேவையோ தாத்தாரிகளோடு மல்லு கட்டியவர்கள் நிறைய பேர் நிச்சயமாக உலமா பெருமக்கள். தாத்தாரிகளை எதிர்த்து இந்த நாட்டோட ஒழுங்கமைத்த ராணுவம் போகல, தாத்தாரிகளுக்கு எதிராக மக்களை திரட்டியவர்கள் உலமா பெருமக்கள். ஒவ்வொரு காலத்திலே ஏன் நாம் இந்த நாட்டிலே இருந்து பேசுகிறோம், தெளிவாக சொல்ல வேண்டியதில்லை. ஆசாதுல் ஹிந்து, இந்தியாவினுடைய சுதந்திர போரை முன்னெடுத்து நடத்தியவர்கள் உலமா பெருமக்கள். பிந்தைய காலத்தில் 47க்கு பின்னால் இன்று வரைக்கும் நாம் சந்தித்த மிகப்பெரிய இரண்டு நெருக்கடிகள், ஒன்று காதியானிகளின் அசுர வளர்ச்சி, இன்னொன்று தௌஹீதுக்காரர்களின் போலியான பகட்டுத்தனமான வளர்ச்சி. இந்த ரெண்டையும் உலமாக்கள் எதிர்கொண்டார்கள் என்பதல்ல, இன்றைய தேதியில் நாம் ஜெயித்திருக்கிறோம். காரணம், எந்த உலமாக்களும் இந்த அளவிற்கு விமர்சன பொருளாய் கேலி பொருளாய் ஆனதில்லை. வரலாறு முழுக்க வழி நெடுக்க இப்படி மார்க்க மேதைகள் காலத்திற்கு தேவையான பணிகளை செய்திருப்பதை பார்க்கிறோம். அந்த செயலின் தொடர்ச்சியும் நீட்சியும், இதற்கு முன்னாடி இங்க பேசுறவங்க ஆதாரத்தை பத்தி சொன்னாங்க, அமானியத்தை பத்தி சொன்னாங்க. இவர்களெல்லாம் காலத்திற்கு தேவையான பணியை தமிழ் மண்ணிலே சிறப்பாக துவக்கி வைத்தவர்கள். அந்த அடிப்படையில் பல்வேறு வசதி வாய்ப்புகளிலும் எல்லாவற்றிலும் குறைபாடுகளோடு நாம் இருந்தாலும் இந்த காலத்திற்கு என்ன தேவையோ அதை செய்து முடித்தாக வேண்டும். நம்முடைய முன்னோர்களை நான் யோசித்து பார்க்கிறேன். தஃசீர்களில், ஹதீசுகளில், ஃபிக்ஹ் சட்டங்களில், ஆன்மீகத்தை சொல்லுவதில் எல்லாவற்றிலேயும் மூத்த உலமாக்கள் தடம் பதித்திருக்கிறார்கள். உலமாக்களின் காலம் என்பது ஏதோ பிந்தைய ஒரு 100 வருஷம் 200 வருஷ காலம் அல்ல, சஹாபாக்களின் காலத்திலிருந்து துவங்கிவிட்டது இந்த உலமாக்களினுடைய படலம். எல்லாம் பண்பு போன்றவர்களின் தலைமையிலே இந்த உலகத்திற்கு தப்சீர் ஞானம் கிடைத்தது. எக்கச்சக்கமான முஹத்திஸீன்களினுடைய தலைமையில் இந்த உலகத்திற்கு நபிமொழி ஞானம் கிடைத்தது. புகார்களின் மூலம், முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி போன்றவர்களின் மூலம் ஆன்மீகம் கிடைத்தது. இதையெல்லாம் பாரம்பரியமாக செய்தவர்கள் உலமா பெருமக்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு 30 வருஷம் ஓதியவர்கள் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹ். 30 வருஷம், 30 வருஷம் தங்களுடைய வீட்டுக்கு வெளியில திண்ணையில படுக்க வைத்து ஓதி கொடுத்திருக்கிறார்கள். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி வரலாறு பாருங்க. 30 வருஷ காலம், 83 வருஷம் வரை தப்சீர் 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 என்று எழுதி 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 குவித்து 83வது வயசில் அவர்கள் ருக்னைல் யமானையில் ஹஜருல் அஸ்வதுக்கும் யமானிக்கும் இடையிலே சஜ்தாவிலே இருக்கிற போது அல்லாஹ் அழைத்துக் கொள்ளுகிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தஃசீரிலே உலகத்திற்கு கொடுத்த வாரிசு. இன்னொரு வாரிசு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு காலில் விலங்க போட்டுவிட்டு வீட்டு வாசலில் உட்கார வச்சிருப்பாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இக்ரிமா சொல்லுகிறார்கள், 25 வருஷம் கால் விலங்கோடு நான் இப்னு அப்பாஸ் இடத்திலே தஃசீர் படித்தேன். இன்னைக்கு அவங்க எல்லாம் தஃசீர் முஜாஹித் என்று, தஃசீர் இக்ரிமா என்று, தஃசீர் முகாத்தில் என்று அவர்களெல்லாம் தொகுத்து வைத்ததை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். முன்னோர்களான உலமா பெருமக்கள் ஆற்றி வைத்த மகத்தான சேவை, லட்சம் லட்சம் ஹதீசுகள். அல்லாஹ் அக்பர். நீங்க எவ்வளவு திறந்த உடனே புகாரி இப்படி, முஸ்லிம் இப்படி, எவ்வளவு வசப்பட்டிருக்கிறது, வாய்ப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அக்பர். அகில உலகத்திலேயே ஹதீசுகளை மிக அதிகமாக எழுதிய கைகள் 4 கைகள் அறிந்திருக்கலாம் நீங்கள். நம்ம அபூ ஸுர்ஆ ரலியல்லாஹு அன்ஹு, யஹ்யா இப்னு மஈன் ரலியல்லாஹு அன்ஹு, அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ், அலி இப்னு மதீனி ரஹிமஹுல்லாஹ், புகாரி இமாமுடைய உஸ்தாத். இந்த 4 பேருக்கு மிஞ்சி உலகத்தில் யாரும் ஹதீஸ் எழுதல. கைப்பட ஒவ்வொருவரும் 4 லட்சம் ஹதீஸ், 5 லட்சம் ஹதீஸ். அல்லாஹ் அக்பர். இதுல ரொம்ப அதிகமாக இந்த 4 பேருக்கு எழுதுறவங்க யஹ்யா இப்னு மஈன் ரஹிமஹுல்லாஹ். அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய நெருக்கமான நண்பர். அவ்வளவு திக்கு 2 பேரும். பகதாதில் இருந்து ஹஜ்ஜுக்கு கிளம்பி மதீனாவில் இருந்து குளித்து புத்தாடை உடுத்தி ரவுதாவுக்கு சென்று சலாம் சொல்லுவதற்கு கிளம்புகிற யஹ்யா இப்னு மஈன் வஃபாத்தாகி விடுகிறார். எந்த நபியினுடைய ஹதீசுகளை 6 லட்சம் ஹதீசுகளை சொந்த கைகளில் எழுதி முடித்தார்களோ அந்த யஹ்யா இப்னு மஈன் ரஹிமஹுல்லாஹ் ரசூலின் ரவுதாவுக்கு செல்லுவதற்கு முன்னால் வஃபாத்தாகிவிட்டார்கள். ஒட்டுமொத்த மதீனாவுக்கும் செய்தி சொல்லப்பட்டது, யஹ்யா இப்னு மஈன் வஃபாத்தாகிவிட்டார்கள் மதீனாவில். அத்தனை பேரும் வந்தார்கள். ஆர்ப்பரிக்கிற மக்கள் கூட்டம். மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருந்த பனு ஹாஷிம்கள் எல்லாம் தனியாக ஒரு குழுவாக வந்தார்கள். பனு ஹாஷிம்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை, பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள். அந்த பனு ஹாஷிம்கள் சொன்னார்கள், எங்களின் பாட்டனார் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ்களை காலமெல்லாம் எழுதி குவித்த யஹ்யா இப்னு மஈனுக்கு நாங்கள் கண்ணியம் செய்ய வேண்டும். எனவே அவர்களை குளிப்பாட்டுவதற்கு ரசூலுல்லாவை குளிப்பாட்டிய பலகையை யாருக்கும் தராமல் நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த பலகையை நாங்கள் எடுத்து வருவோம். ரசூலுல்லாவுக்கு குளிப்பாட்டி விட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு எடுத்து வைத்த அந்த பலகை மீண்டும் வெளியே வருகிறது. யாருக்காக? யஹ்யா இப்னு மஈன் ரலியல்லாஹு அன்ஹுவுக்காக. அதிலே வைத்து குளிப்பாட்டி பனு ஹாஷிம்கள் சொன்னார்கள், காலம் முழுக்க ஹித்மத்துல் ஹதீஸிலே இருந்த இவருடைய ஜனாசாவை இதே கட்டையில் வைத்து எங்கள் தோள்களில் சுமந்து செல்ல வேண்டும்.
பனு ஹாஷிம்கள் தோளில எடுத்துக்கொண்டு பெருமானாரை கொண்டு சென்ற அதே பலகையில் போய் யஹ்யா இப்னு மஈன் ரலியல்லாஹு அன்ஹுவை அடக்கம் செய்கிறார்கள் என்று யோசிக்கிற போது நான் சொல்ல வருவது பன்னு தஃசீர், பன்னே ஹதீஸ், ஃபிக்ஹ், ஆன்மீகத்தில் தஸவ்வுஃப், இந்த எல்லாத்திலையும் கரை கண்டு நம்முடைய முன்னோர்கள் மகத்தான சேவைகளை ஒவ்வொரு காலத்திலும் செய்து முடித்து விட்டு போனார்கள். சிறை கம்பிகளுக்கு பின்னாலே இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி, சிறை கம்பிக்கு பின்னாலே இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி, சிறை கம்பிகளின் நீண்ட சித்திரவதைகளுக்கு பின்னாலே இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி. எத்தனை எத்தனை பேர். நான் மன்னர் சொல்லுகிறபடி கேட்பேன், கேட்காவிட்டால் என் மனைவி நலா என்று சத்திய பிரமாணம் எடுக்க வேண்டும். கூடாது என்று சொன்னவர்கள் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி. இந்த மாதிரி சத்திய பிரமாணம் எடுக்க வேண்டாம் என்றார்கள். அன்று மாலையே சிறைக்கு போனார். சிறையில இருந்து கொண்டு சிறை சுவர்களில் கரிக்கட்டையில எழுதி அங்கிருப்பவர்களுக்கு பாடம் நடத்தினார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி 52 வயசு, 54 வயசு, இந்த உலகமே திரும்பி பார்க்கிற ஞானத்துக்கு சொந்தக்காரர் அல்லவா. ரபீ இப்னு சுலைமான் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கனவு கண்டுட்டு பதறி போய் காலையில எழுந்திரிச்சு கனவுக்கு விளக்கம் சொல்ற ஆலிம் போய் ரபீ இப்னு சுலைமான் ரஹ்மத்துல்லாஹ் கேட்கிறார்கள், எனக்கு வித்தியாசமா கனவு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூத்தா போயிட்டாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஜனாசாவை எல்லாரும் தூக்கிட்டு போறாங்க, நானும் ஜனாசா கூட போறேன் அப்படின்னு சொன்னப்போ விளக்கம் கேட்கப்பட்ட அந்த ஆலிம் சொன்னார், நீ சொல்லுவது உண்மையானால் இமாம் ஷாஃபி மூத்தாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆதம் என்பது அல்லம் ஆதம் அல் அஸ்மா குல்லஹாவிலே இருந்து கல்வியின் அடையாளம். ஆதம் என்பவர் இல்மின் அடையாளம். ஆதமின் ஜனாசா போகிறது என்றால் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பஹருல் இல்மு இறந்து விட்டது என்று பொருள். நீ விசாரித்து பார், அந்த ஊர்ல இருந்து யாராவது வர்றவங்கள்ட்ட இமாம் ஷாஃபி மௌத்தா, சரியாக அன்றைய மாலை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஃபாத்தாக இருக்கிறார்கள். இரவு வஃபாத்து தான் அவர்களுக்கு கனவில் அதிகாலையிலே தெரிந்திருக்கிறார்கள். நாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 60 வருஷ காலம் ஃபத்வாவில் இருந்தவர்கள். நாம் நம்முடைய பாரம்பரியத்தின் பெருமையாக சில வார்த்தைகளை சொல்லுகிறேன். லா யுஃப்தா வ மாலிகுன் ஃபில் மதீனா. மாலிக் மதீனாவிலே இருக்கிறவரை வேற யாரும் ஃபத்வா கொடுக்க முடியாது. சிறையில தலையில தொங்க போட்டு அடித்தார்கள், தலையில தொங்க போட்டு கடைசியாக கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதையிலே உட்கார வைத்து அமர வைத்து மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சிறுவர்களோடு சேர்ந்து கழுதையிலே அனுப்பி வைத்தார்கள். எந்த மதீனா கோலாச்சுகிற மதீனாவோ, எந்த மதீனா பின்னாட்களில் இமாம் மாலிக்கை மட்டுமே இமாம் தாருல் ஹிஜ்ரா என்று சொல்லி கொண்டாடியதோ, சொன்னார்கள் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி. எப்ப தெரியுமா? கழுதையில் உட்கார்ந்திருந்த நிலையில் சொன்னார்கள், ஃபமல்லம் யஅரிஃப்னி ஃபஅலமு அன மாலிக் இப்னு அனஸ். யாருக்கெல்லாம் மொட்டை அடிச்சு அடையாளம் தெரியாதனால யாருக்கெல்லாம் என்னை தெரியலையோ அவங்கெல்லாம் தெரிஞ்சுங்க, நான் தான் மாலிக் இமாம்.
என்று சொல்லிக் கொண்டே அவர்கள் ஊர்வலம் போனார்கள். முடிந்ததற்கு பிறகு மறுநாள் மீண்டும் ஒரு மசலாவிலே சிறையிலே அடைத்தார்கள். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹின் சிறை வாழ்க்கையை நான் பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. லாஸ்டா ஜெயிலிருந்து வந்து சில நாள்ல வஃபாத். நான் அப்படியே சொன்னேன், யஹ்யா இப்னு மஈன் ரஹிமஹுல்லாஹ் கடைசியா ஜியாரத் செஞ்சது அவங்க தான். வந்து ரெண்டு பேரும் பேசாம இருந்தாங்க கொஞ்ச நாள். நோய் விசாரித்து விட்டு வெளியே போன பிறகு அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி மௌத். வரலாறு சொல்லுகிறது, ஜனாசாவிலே பங்கெடுத்தவர்கள் 8 லட்சம் பேர். 8 லட்சம். உலகம் அப்படி ஒரு ஜனாசாவை பார்த்திருக்குமான்னு தெரியல. எத்தனை சர்வாதிகாரி செத்து போனான், எத்தனை பணக்காரன் கோடீஸ்வரன் போயிருப்பான், எவ்வளவு பேர் தலைவர்கள் போயிருப்பான். 8 லட்சம் பேர். ஜனாசாவினுடைய கடைசி பகுதியிலே 60,000 பெண்கள் நின்றிருந்தார்கள். ஜனாசாவை கொண்டு போக முடியல. கணியத்திற்குரிய என்னுடைய உஸ்தாத் பி.எஸ். அவர்கள் அந்த ஜனாசாவை பற்றி பாடத்தில் எல்லாம் சொல்லுவார்கள். எல்லாம் நின்றுகிட்டு ஜனாசா மட்டும் போச்சான். அப்படியே கையை மாத்தி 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 மக்கள் வெள்ளத்தில் ஜனாசா போகிறது, மனிதர்கள் நடக்க முடியல. அதற்கு சொல்லுவாங்க, பறவைகள் வந்து வந்து மேல மோதிட்டு மோதிட்டு போச்சான். அந்த சங்கையான இந்த ஜனாசாவினுடைய விஷத்தினுடைய அந்த பெட்டியிலே நான் சொல்ல வருவது, தஃசீரோ ஹதீஸோ ஃபிக்ஹோ தஸவ்வுஃபோ இன்னைக்கு எதுவெல்லாம் நமது சொத்துக்களோ, இந்த சொத்துக்களை எல்லாம் உருவாக்கி இதை வடிவமைத்து கட்டமைத்து அடுத்த தலைமுறைக்கு அற்புதமாய் கொடுத்த பெருமக்கள் நம்முடைய முன்னோர்களான உலமா பெருமக்கள். ஒட்டுமொத்த ஆன்மீகத்தையும் உலகத்திற்கு உருக்கி கருவாய் தர வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்தால் யஹ்யா உலூமுத்தீன் ஒன்று போதும். கண்ணியத்திற்குரிய ஷபீர் அவர்கள் சொல்லுவார், 2 பாபாவது ஓதிடணும், யஹ்யா உலூமுத்தீன் 2 பாபாவது ஓதணும், குறிப்பா இல்மு ஓதணுமா. ஒரு நேரம் இருந்தது பக்தாவும் பஸ்ராவும் கூஃபாவும் என்ன தெரியுமா? யஹ்யா ஓதலைன்னா ஆலிம்சாவே இல்லை. மல்லம் யக்ரை யஹ்யா ஃபலைஸ மினல் அஹ்யா என்று ஒரு வார்த்தை இருந்தது பக்தாதில். யார் யஹ்யா ஓதலையோ அவன் அஹ்யா லிஸ்ட்லயே இல்லை, அம்மாத்து லிஸ்ட்ல சேர்த்தாங்க. ஒரு நேரம் இருந்தது. அப்படி உலகத்திற்கு தசவுஃப் என்றால் என்னவென்று சொல்லிக் கொடுத்த இமாம் கசாலி அவர்கள். ஒவ்வொரு பண்பிலையும் தடம் பதித்தவர்கள் நம்முடைய மூத்தவர்கள், முன்னோடிகள். அந்த வரிசையிலே தான் சொல்ல போனால் அதன் கொஞ்சம் எச்சத்தை தான் இன்றைக்கு நாம் கிதுமத் என்ற பெயரிலே செய்கிறோம். தயவு செஞ்சு நாம செஞ்சுட்டு இருக்கிற சேவையை வேற யாராவது பாராட்டலாம். நம்மளை நாமே பெரிய சேவை செய்யறோம்னு நினைக்கவே வேணாம். இந்த வரலாறுகளை எல்லாம் கொஞ்சம் வாசிச்சா 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. நாம இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிற இமாமத்தோ தரிசோ மத்தோ. ஆனாலும் அந்த பெருமக்களின் துஆவினால் தொடர்ந்து அவர்கள் வாரிசாக இங்கே நம்மை நிறுத்திவிட்டு போன காரணத்தால் மெஹராபுகளிலும் தரிசுகளிலும் தொடர்ந்து அதை பணிக்கு செய்து கொண்டே இருக்கிறோம். கவலையோடு பேசிய இங்கே உரையாற்றிய உலமா பெருமக்கள் எல்லாம் நிச்சயமாக தேவை. ஆளுமை திறன் தேவை, பொருளாதாரம் தேவை, சமூக சேவைகளில் அக்கறை தேவை. இதுல கொஞ்சம் நெஞ்சம் குறைவு இருந்தாலும் அந்த குறைகளை சமுதாயத்திற்காக ஏற்றுக்கொண்டு காசே கம்மியா இருந்தாலும் களத்திலே இறங்கித்தான் ஆக வேண்டும். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்த துவா. யாரும் டைம் பார்க்காதீங்க, எனக்கு உள்ள டைம் முடியறதுக்கு இன்னொரு 5-6 நிமிஷம் இருக்கு. கரெக்டா டைம்ல முடிச்சிருவேன். ஏன்னா 3 பேர்த்த முடிக்க வச்சுட்டு நான் தாண்டி பேசக்கூடாதுல்ல. லா தஜ்அலி துன்யா அக்பர ஹம்மினா வலா மப்லக இல்மினா. குலாசா இதுதான். ஒட்டுமொத்த ஆலிமினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்விடத்தில் அவர் வைக்கிற சுருக்கம் இதுதான். எங்களுடைய பெரிய கவலையாய் துனியாவை ஆக்கிவிடாதே. லா தஜ்அலி துன்யா அக்பர ஹம்மினா. பெரும் கவலையா எங்களுக்கு வந்து துனியா ஆகக்கூடாது.
வலா மப்லக இல்மினா, நாங்கள் கற்ற கல்வியினுடைய பலனாகவும் எங்களுக்கு துனியா மட்டும் வேண்டாம்.
அன்பிற்குரியவர்களே, உலகத்தை மட்டுமே சார்ந்து இயக்குவதற்கும் சேவையாற்றுவதற்கும் நாம் செய்கிற சேவைகளுக்கும் இடையிலே எக்கச்சக்கமான வித்தியாசம் எல்லாம் இருக்கிறது. எனவே எதிலே பின்தங்கி இருந்தாலும் நாம் இருக்கிற பணிகளை தொடர்ந்து செய்வோம். நமது விசாரணை மதிப்பு இல்லைன்னாலும் அல்லாஹ்வுடைய பார்வையில நிச்சயமா இதுக்கு ஒரு மகத்தான கூலி உண்டு. நீங்க வெளியில போய் வேலை செஞ்சா 25,000 மாச சம்பளம் வாங்க முடியும். ஆனா நீங்கள் 10,000த்திற்கு வேலை செய்கிறார்கள் அல்லவா, படைத்தவனை பார்த்துக் கொண்டுதானே இருக்கிறார். தொடர்ந்து உரத்தி இந்த பணிகளை செய்வோம், என்ன சூழ்நிலைகளை வந்தாலும். தாவூத் வாபி அவர்கள் பேசுகிற போது ஆலிம்களின் சேவை மையத்தின் செய்திகளை எல்லாம் சொன்னார். ஒவ்வொரு வாட்ஸ்அப்பிலும் பேஸ்புக்கிலும் வரக்கூடிய உதவி கோரல்களை எல்லாம் நினைக்கிற போது ஒரு பக்கம் மனம் பாரமாகவும்,
ஒவ்வொரு ஆலிமுமே நாளைக்கு நமக்கும் இப்படித்தானே
என்று நினைக்கக்கூடிய ஒரு சோக சூழலும் ஏற்படுவதேதோ உண்மை. ஆனால் அதையும் தாண்டி ரப்பு ஒரு கேவலத்தில் வைக்கவில்லை. நிச்சயமாக அல்லாஹ் கண்ணியம் செய்வார். நான் விரிவாக சொல்லவில்லை. உலகத்திலே போராடாத ஒரு சமூகம், வேலை நிறுத்தம் செய்யாத ஒரு சமூகம், நிம்மதியோடு வாழுகிற ஒரு சமூகம், குறைந்த சம்பளத்திலும் வெள்ளை வெள்ளையோடு அற்புதமான வெளித்தோற்றத்தில் வாழுகிற சமூகம். அல்லாஹ் கைவிட மாட்டான்.
யாருக்கும் பயப்படாமல் உண்மையை மட்டும்
உரத்தி சொல்லிக் கொண்டே இருப்போம். சஹாபாக்களின் தஹரீஃபிலே வரும். சஹாபாக்கள் என்றால் யார் என்ற வரைவிலக்கணத்திலே வரும். அஅமகுஹும் இல்மன் என்று சொல்லிவிட்டு,
ஆழமான கல்வி புலமை உடையவர்கள் என்று
சொல்லிவிட்டு அல்லாஹ் எப்படி முடிப்பார் தெரியுமா? லா யகாஃபூன, எப்படி அந்த தாரீஃப் முடியும் தெரியுமா? லா யகாஃபூன லௌமத லாயிம். முதல் தலைமுறையில இருந்து நாம 14 நூற்றாண்டு தாண்டிருக்கோம். யாரையும் பயப்படாமல் மார்க்க சட்டத்தை உரத்து சொல்லுவார்கள். இதுதான் சஹாபாக்களின் காலத்தில் இருந்தது.
கொஞ்சம் வளைஞ்சிருந்தா, கொஞ்சம் வளைஞ்சிருந்தா
ஜெயிலுக்கு போயிருக்க வேண்டியதில்லை.
நாலு இமாம்களும் ஜெயிலுக்கு போக வேண்டியதில்லை.
வளைய மாட்டோம், நாங்கள் வளையாத செங்கோல்கள், உண்மையை உரத்து சொல்வோம். எவன் வந்து கேட்டா?
நான் அடிக்கடி சொல்வது இந்த மதரசாக்கள், அன்பிற்குரியவர்களே, மிகப்பெரிய ஞானி அல்லாமா சர்கசி ரஹ்மத்துல்லாஹ். சர்கசி பாடம் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. இந்த நாட்டினுடைய அரசன் ஒருத்தன், வித்தியாசமான பேர் அவனுக்கு, மாக்கான்னு பேர், பேரே அப்படிதான். மாக்கான தூக்கி வச்சானுங்களோ, இந்த தமிழ்நாட்டு மாக்கானோ, மாக்கான் தான் பேசுகிற சொல்லிட்டு இருந்தார். முத்தவஃபா அன்ஹா ஜௌஜுஹாவான ஒரு பெண் இத்தா முடிந்ததற்கு பிறகுதான் கிறிஸ்துமதி செய்ய வேண்டும். இத்தா முடிஞ்சதுக்கு பிறகுதான் அதை போய் பொண்ணு கேட்கணும், கல்யாணம் பண்ணணும். அதுக்கு இடையில பண்ணக்கூடாதுன்னு பேசிட்டு இருந்தார், சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பாடம் நடந்து போகுது. என்னன்னா, இத்தத்தில் முத்தவஃபா அன்ஹா ஜௌஜுஹா தான் பாடம், வஃபாத்தானவர்களுடைய இத்தா.
அந்த பாடத்துல இத்தா முடியாம நிக்கா குத்பா நடத்தக்கூடாதுன்னு
சொல்லும் போது அந்த நாட்டில் உள்ள மாக்கான் ஆல்ரெடி அதை பண்ணிட்டார். யாரோ மௌத்தா போன உடனே அடுத்த 2 வாரத்திலேயே பேசி முடிச்சு கட்டிட்டார். இந்த போட்டு கொடுக்கறதுக்குன்னு சில புண்ணியவான்கள் இருப்பாங்க. ஒரு ஆளு நிறைய எதிர்த்தார். ஒரு ஆள் நம்ம சர்க்கஸ் ரஹ்மத்துல்லாஹி பாடம் நடத்துறாங்க. ஒருத்தர் கேட்டாங்க,
நாட்டோட அரசரா இருந்தாலும் அப்படிதான் கல்யாணம் பண்ணுமா
அப்படின்னா என்ன பதில் சொல்ல முடியும்? நாட்டு அரசராக இருந்தாலும் அப்படிதான் கல்யாணம் பண்ணுவான். அடுத்த ஒரு மணி நேரத்துல ஜெயிலுக்கு போனார். மாக்கான் மாக்கான்தனமாவே முடிவெடுத்து ஜெயிலுக்கு தூக்கி போட்டான். இல்லாம சர்க்கஸ் ரஹ்மத்துல்லாஹி ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் இல்லை, நீண்ட நெடிய வருடங்கள். ஒரே ஒரு மசலா
கொஞ்சம் மாத்தி சொன்னாவோ அல்லது அரசனுக்கும் அப்படியான்னு கேட்ட உடனே நான் அப்புறம் சொல்றேன்பா அப்படின்னு சொல்லியிருந்தாவோ, நம்ம யோசிச்சு முடிவு பண்ணலாம்னு சொல்லியிருந்தாலோ, ஏதாவது தப்பிச்சிருக்கலாம் இல்லையா? போல்டா சொல்லி தூக்கி உள்ள
அங்க உட்கார்ந்து எழுத ஆரம்பிச்ச கிதாபு தான் மபசூத். ஹனஃபி ஃபிக்ஹினுடைய என்சைக்ளோபீடியா, தகவல் களஞ்சியம். ஹனஃபி ஃபிக்ஹ ஒட்டுமொத்தமா பார்க்கணும்னா மபசூத்துல பார்க்கலாம். மபசூத்துல ஒவ்வொரு வால்யூமும் முடியிறப்ப அவர் ஜெயில இருக்கிறத சிக்னலா தெரியப்படுத்திருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் நாம மபசூத்தை எடுத்து பார்த்தோம்னா அவர் ஜெயில இருக்கிறது தெரியும். அந்த ஒவ்வொரு பாகம், ஒரு பாகம் கிதாபு ஸலாத்து முடியுதில்ல, அங்க எழுதிருப்பாங்க தம்ம கிதாபு ஸலாத்தி எழுதிட்டு கதபஹு அல் மானிஉ மின ஸலாத்தி இலல் இன்திலாஃபி ஃபி ஸலாத்தி. கிதாபு ஸலாத்து முடிஞ்சிருச்சு. இதை எழுதுனது யாருன்னா தொழுகைக்கு போக முடியாம உள்ள வச்சிருக்காங்கல்ல அவரு.
இப்படி ஒவ்வொன்றுமே
தம்ம கிதாபு தலாகி கதபஹு அல் மானிஉ மினல் இன்திலாஃபி இலல் ஜும்மா. தலாக்ல இருந்து இன்திலாஃப். கிதாபு தலாக் முடிந்தது. எழுதியது ஜும்மாவுக்கு கூட இன்திலாக் ஆகக்கூடாதுன்னு உள்ள வச்சிருக்காங்க. எல்லா பாகத்திலையும் பாருங்க, அல்லாஹ்வுடைய ஏற்பாடே என்னவோ கடைசி பாகம் மப்சூத்து முடியிறப்ப ரிலீஸ் ஆயிட்டாங்க. அல்லாம சர்கசி ரஹ்மத்துல்லாஹ் என்னமோ அந்த கிதாபை எழுதுறதுக்கு உள்ள கொண்டு வச்ச மாதிரி தெரியுது. அதுக்கு ஒரு மாக்கான செட் பண்ண மாதிரி தெரியுது.
ஒரு ஃபிக்ஹானாலும் தஸவ்வுஃபானாலும் நீண்ட நெடுங்காலம் லா யகாஃபூன ஃபில்லாஹி லௌமத லாயிம், யாருக்கும் அஞ்சி சட்டங்களை பேசாமல் பிடிவாதமாக மார்க்கத்தை சொல்லுவதில் தங்களுடைய மகத்தான பங்களிப்பை செய்த ஒரு நீண்ட பாரம்பரியத்தினுடைய 1400 சில்லறைகளினுடைய வழித்தோன்றல்களாக நாம் இருக்கிறோம். இங்கே பேசிய உலமாக்கள் சொன்னது போல் நம்முடைய முத்தாளர் கம்மி, நம்முடைய அமல்கள் கம்மி, நம்முடைய இபாதத்துகள் கம்மி, நம்முடைய சமூக சேவையின் பங்களிப்பு கம்மி. என்ன துவாவோ யாருடைய பரக்கத்தோ அந்த பெருமக்கள் எல்லாம் எழுதி வைத்தவர்களை சொல்லுவதற்கும் அந்த பெருமைகள் செய்த மேலாவுகளிலே நிற்பதற்கும் அவர்கள் நின்ற மெம்பர்களை அலங்கரிப்பதற்கும் அல்லாஹ் நம்மை தேர்வு செய்திருக்கிறார். எல்லா திறமைகளையும் வளர்த்துக் கொண்டு அதை தொடர்ந்து செய்வோம். ஆளுமை திறனில் அல்லாஹ் நம்மை மேம்படுத்துவானாக. பொருளாதாரத்தில் யாரிடமும் கையேந்தாத அளவுக்கு அல்லாஹ் நமக்கு தன்னிறைவை தருவானாக. சமூக சேவைகளில் முன்னின்று களப்பணியாற்றும் நல்வாய்ப்பை எல்லாம் வல்ல இறைவன் தந்தருள் புரிவானாக என்று வல்லோன் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.